பத்திரிகையாளர் அந்தணன் அவர்கள் இப்போ ஒரு சூப்பர் ஸ்டார் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்கார். சூப்பர் ஸ்டாருடைய லைஃப்பில் நடந்த ஒரு தகவல். இப்போது சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்களுடைய ரொம்ப ஒரு நெருங்கிய ஒருத்தர், ஒரு நலம் விரும்பி அப்படி வச்சுக்கலாம், அவர் வந்து அந்தணன் அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காரு. அப்போது அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நபர் வந்து அந்தணன் அவர்கள்ட்ட சொன்ன விஷயம், அதை தான் வந்து அந்தணன் அவர்கள் வந்து இப்போ பகிர்ந்திருக்காங்க அந்த பேட்டியில். என்ன விஷயம் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய போயஸ் கார்டன் வீடு ரினோவேஷன் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ரினோவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் ரஜினிகாந்த் அவர்கள் தங்கியிருக்காங்க. அங்கே தங்கியிருக்கும்போது அதே அப்பார்ட்மெண்ட்டில் பாடகர் ஸ்ரீனிவாஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறையா பாடல்கள் பாடியிருக்காரு. சூப்பர் ஸ்டாருக்கு கூட படையப்பால மின்சார பூவை பாட்டு பாடியிருப்பார். அவர் தான் சிங்கர் ஸ்ரீனிவாஸ். அவருடைய அம்மா டெய்லி ரஜினிகாந்த் அவர்கள் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் போயிட்டு போயிட்டு வர்றது, வெளியில் போகிறது வர்றது போகிறது வர்றது, இதை வந்து பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்களுக்கு ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட போய் பேசணும், அவங்கள வந்து ரஜினிகாந்த் அவர்களை வந்து வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. ஒரு நாள் வந்து அப்படி தான் ரஜினிகாந்த் அவர்கள் போயிட்டு இருக்கும்போது போய் நின்று ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய அம்மா, நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு காப்பி ஒன்று சாப்பிட்டு போக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரஜினி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இல்லைம்மா நான் அர்ஜென்ட்டாக போகிறேன் கொஞ்சம் வெளியில், இப்போது முடியாதும்மா, அப்புறமா வரேன் நான் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. போன உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், என்னதான் இருந்தாலும் அவருடைய ஸ்டேட்டஸ்க்கு அவர் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாரா, வந்து காப்பி சாப்பிடுவாரா, நம்ம போய் கேட்டது தப்பு தான் போல இருக்குது, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் நினச்சி அதை விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து ஒருத்தர் வந்து அவங்க வீட்டு கதவை தட்டுறாரு. ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய வீட்டு கதவை தட்டினோடனே ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய அம்மா கதவை திறக்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து ரஜினி சாருடைய பிஏ, 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் ரஜினி சார்கிட்ட வந்து காஃபி சாப்பிட்டு போக முடியுமா வீட்டுக்கு வந்துன்னு சொல்லி கேட்டிங்களா, இப்போ வந்து ரஜினி சார் வந்து வரலாமான்னு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அதை கேட்டோடனே அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையா ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய அம்மாவுக்கு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி அவங்க கேட்டாங்க, ரஜினிகாந்த் அவர்களுக்கு இருக்கிற வேலையில் அவர் வந்து அதை மறந்துருக்கலாம். ஆனால் அவங்க கேட்ட அந்த விஷயத்தை அவர் மனசில் வச்சுக்கிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டு 2 நாளைக்கு அப்புறம் பிஏவை அமுச்சு விட்டு வரலாமான்னு சொல்லி கேட்டு விட்ருக்காரு. இவர் நேரடியாக வந்திருக்கலாம் நினச்சிருந்தா. நேரடியாக வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி பதட்டமாகும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, கையும் ஓடாது காலும் ஓடாது, அவங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக பிஏவை அமுச்சு விட்டு வரலாமான்னு கேட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வரலான்னு சொன்னால் அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லி அமுச்சு விட்டுருந்துருக்காரு. இம்புட்டுக்கும் அவங்க வந்து ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய அம்மா அப்படிங்கிறது தான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரியாது. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்காங்க யாரோ ஒரு லேடி, அதுதான் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தெரியுமே தவிர வேறு எதுவுமே அவருக்கு வந்து தெரியாது. சரி, அவங்க பிஏ அமுச்சு விட்டார். கேட்டோடனே, சார் என்ன சார் கேட்குறீங்க, தாராளமாக வர சொல்லுங்கள் சார் அவரை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய அம்மா. அதுக்கப்புறம் தான் rajinikanth அவர்கள் அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. போய் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அவங்களோட பேசிட்டு தான் rajinikanth அவர்கள் வந்து வந்தாங்களாம். இதை சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு அந்தரன் அவர்கள்ட்ட, அது மாதிரி ஒரு மனுஷனை வந்து நம்ம பார்க்கவே முடியாது சார், ஒரு தங்கமான மனுஷனை. rajinikanth அவர்களை வந்து தூரத்துலேருந்து பார்க்கறது வேற, அவரை வந்து வெறுக்கிறவங்க கூட rajinikanth அவர்கள் கிட்ட போய் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்கன்னா அவரை வந்து நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் ரஜினி சாரு அப்படின்னு சொல்லி அந்தரன் அவர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காங்க இந்த சம்பவத்தை சொல்லி. இதை கேட்டோடனே நமக்கே ரொம்ப ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்டோம். அவ்வளோ ஒரு எப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருந்திருக்காரு rajinikanth அவர்கள் எப்படிலாம் அப்படின்னு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் பல பேர் சொல்லியிருப்பாங்க. அது இது ஒரு சம்பவம், நம்ம யாரும் கேட்டுறாத ஒரு தகவல் அது. இதை அந்தரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு ரொம்ப அந்தரன் அவர்களுக்கு நம்மளும் நன்றிகளை தெரிவிச்சுக்குவோம் இந்த விஷயத்தை சொன்னதுக்காக.
சீனிவாஸ் இருக்கார் இல்லையா, அவரும் அங்கே தான் இருக்கார். அவருடைய அம்மா வந்து ரஜினி போகும்போதும் வரும்போதும் பார்ப்பாங்க போல இருக்கு. ஐயோ நீங்கள் வர சொல்லுங்க அவர் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அந்த மாட்டை ஒரு 2 மணி நேரம் உட்காந்து பேசிட்டு போனார் காப்பி குடிச்சிட்டு. இப்போ எவ்வளோ பெரிய ஒரு நடிகர்.
இந்த அந்தரன் அவர்கள் சொன்ன விஷயம், ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய அம்மாவுக்கு rajinikanth அவர்கள் கொடுத்த திடீர் இன்ப அதிர்ச்சி, வீட்டுக்கு போய் சர்ப்ரைஸ் பண்ணது, இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 2 நாள் அதை வந்து ஞாபகம் வச்சு அதுக்கப்புறமும் போய் பார்க்கறதுக்கு அந்த மனசு இருக்குது பாருங்கள். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.